இந்த கேடுகட்ட அரசியலை தூய்மையான அரசியலாக மாற்றி காமராஜர் கண்ட ஒரு கனவை நிறைவேற்ற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கனவு கண்டு நிற்கும் பொழுது மாலை போடாத துண்டு போடாத பட்டாசு வெடிக்காத வாழ்க ஓலிக கோஷம் போடாத மக்கள் மலையில நனைந்தால் மலையில நனைந்து மக்கள் வெயிலில் காய்ந்தால் வெயிலில் காய்ந்து பதிமூணு ஆண்டு காலமாக தொடர்ச்சியான போராட்ட களத்திலே நின்று அணுமுனை போராட்டமா மீத்தேனா ஹைட்ரோ கார்பனா பரந்தூரா எட்டு வழி சாலையா எல்லாத்துக்கும் போராடி போராடி சிறைக்கு சென்று வழக்களை வாங்கி வாழ்க்கையை துளைத்து இளமையை துளைத்து ஒரு பெரிய கனவு கொண்டு நிற்கும் பொழுது கவுட்டிகளை வந்து அடியில் பாஞ்சா கோபம் வருமா வராதா வருமா வராதா அப்ப என்ன பண்ணிருக்கு மூணு கோடம் முப்பது கோடம் மாத்த வேண்டியிருக்கு மூணு கோடு தடவி கொடுத்து விழுந்துச்சா நாங்க சூடு போட வேண்டிய தேவை இருக்கு இப்போ சூட்டு கம்பியில கோடு போட வேண்டிய அவசியம் இருக்கு கொள்கையும் இல்லாம கோட்பாடும் தத்துவம் இல்லாம சித்தாந்தம் இல்லாம கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையே இல்ல கொள்கைன்றான் கொள்கையே இல்லைங்க அதான் கொள்கை என்ன பண்ண போறீங்க ஏழு எப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததோ ஒரு ஆட்சி வந்ததோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஆட்சி மாற்றம் வரும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எப்படி ஆட்சி மாற்றம் வந்துச்சு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அசுரவளமும் அதிகாரவலமும் கொண்டவர்களை அது வரைக்கும் இருந்தவர்களை அண்ணா வீழ்த்தினார் அப்புறம்

தம்பி காஞ்சியிலே நான் படித்த நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமா என்று காதல் காட்சியில் கூட அண்ணாவை காட்டி ரெட்டலையை காட்டி திராவிட சித்தாந்தத்தை சேர்த்து கொண்டு போய் திமுக முகமா மாறி பொருளாளர மாறி எம்எல்ஏ ஆகி எம்எல்சி ஆகி அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி கட்சி எழுபத்தி ரெண்டு கட்சி தொடங்கி எழுபத்தி மூணு திரு திண்டுக்கல்ல மாயத்தவரை போட்டி போட வச்சு சட்டமன்ற தேர்தல இடைத்தேர்தல ஜெயிச்சு ஆயிரத்தி ஆட்சி பிடிச்சாரு இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு வருவாராம் வந்த உடனே சிஎம் ஆயிடுவாராம் இந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா இவ்வளவு கேட்ட வச்சுக்கோங்க கன்ஃபார்ம் உங்க அண்ணன் இவரு பாக்கி எல்லாரும் போயிட்டு ஸ்டாலின் பார்த்தாங்க பார்த்த ரொம்ப பேசுறாங்க ஒரு வீடியோக்கு டூ லட்சம் ஒரு பரதேசி போய் சொல்லி விட்டான் என் ஒருத்தே உனக்கு தெரியலடா டேய் எங்க ஒருத்தே உனக்கு தெரியல ஒரு வீடியோக்கு ரெண்டு லட்சம் அது யாரு சவரிசன் கொடுக்குறாரா சரி இது வரைக்கும் ஒரு பத்து வீடியோ போட்டுக்க இருபது லட்சம் வாங்கிக்கூடேன் அப்படியே மாய மாய மாயம் தொகுதி மாதம் தொகுதியில கூட ரெண்டு கொடுத்துறாங்க போடுவோம் இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு கடன் கடந்திருக்குன்னு தெரியல மத்த கட்சி மாதிரி கூட்டிட்டு வர்ற பேச்சாளருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து தங்க விடுதி கொடுத்து கோட்டர் கொடுத்து சரக்கு கொடுத்து கொடுக்கிற கூட்டம் அல்ல இது கொள்கைக்காக கூடி இருக்கிற கூட்டம் இதே மாதவரத்துல இதே புத்தகத்துல இதே மாதிரி ஒரு கூட்டத்தை கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம நீ கூட்டி பாரு பாப்போம் இது கொள்கை கூட்டம் தத்துவ கூட்டம் சித்தாந்த கூட்டம் கூட்டி பாரு முடியுமா பூரா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போற ஆளுக்களை இரநூறுவா கொடுப்பேன் அவங்க என்ன இளவு பேசுகிறேன் என்னத்தையும் பேசிட்டு போகிறேன் காசு தரம்ல அப்படின்னு உட்காந்துருக்கோம் நீ நாம் தமிழ் வச்சு கொடுத்துருக்காய் எல்லாரும் மரியாதைக்குரிய காவல்துறை வந்து பாருங்க ஒவ்வொருத்தருடைய உதட்டிலும் நீங்கள் மது அருந்திருக்கா என்பது சோதனை செய்வீங்க வச்சு பாருங்க தமிழ்நாட்டில் மது அருந்தாத ஒரே கூட்டம் அது எங்கள் கூட்டம் நாம் தமிழர் கூட்டம் சீமான் தம்பிகளின் கூட்டம் காசுக்காக நாங்க போனோம்னா என்னைக்கே எங்கேயே டேய் சிறையில் இருக்கும் போது எனக்கு கொடுத்தேன் வெளியே வரும்போது சீமான் கட்சி வெளியே வரும்போது சீமான் கூட நிற்க கூடாது உன்னை வெளியே வரும்போது சீமான் ஆட்கள் வரவேற்க கூடாது நீங்க மட்டும் மூணு சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் பண்றோம் ராஜீவ்காந்தி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பாதிச்சாரு நாலு வருஷத்துல உங்களுக்கு ராஜீவ்காந்தி மாதிரி ஆக்கிரோம்னா வாழ்ந்தாலும் விழுந்தாலும் செத்தாலும் செந்தவர்கள் சீமானுக்காக சாவேனே ஒழிய நக்கி பழக்கிற ஈனா போனப்ப ஒருபோதும் பண்ண மாட்டோம்